O H cinema நேயர்களுக்கு வணக்கம். மேகமே மேகமே இப்படி ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்களா? இந்த பாட்டை கேட்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுடைய அனைவருடைய உள்ளங்களையும் சாகா வரம் பெற்று நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல் மேகமே மேகமே. இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் Palaivana Solai. இந்த படம் Palaivana Solai திரைக்கு வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இந்த பாட்டை வந்து நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாடலுக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆர்வி கிரியேஷன்ஸ் வடிவேலு, அவர் என்னுடைய நண்பர், என்னுடைய முப்பது வருஷ நண்பர் அவர். Palaivana Solai சோலை படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் தான். அவருடைய பட நிறுவனத்தினுடைய பேர் ஆர்வி கிரியேஷன்ஸ், ஆர் வடிவேலு, அதான் ஆர்வி கிரியேஷன்ஸ். அந்த படத்தை தயாரித்தார் ராபர்ட் ராஜசேகர். ஒருதலை ராகம் படத்துக்கு கேமராமேனாக இருந்தார் ராபர்ட் ராஜசேகர். அவங்க தான் அந்த படத்துக்கு டைரக்டர் டைரக்டர்கள். அவங்க இயக்கிய முதல் திரைப்படம். டய அந்த கேமராமேனாக இருந்து இயக்குநர்களாக அவர்கள் அவதாரம் எடுத்து முதல் முறையாக இந்த Palaivana Solai திரைப்படத்தை இயக்கினார்கள் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வரும்போது இந்த படத்துக்கு இசையமைத்தது சங்கர் கணேஷ். வைரமுத்து இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களையும் எழுதினார். மொத்தம் நாலு பாட்டு, நாலு பாட்டையும் வைரமுத்து எழுதினார். இப்போ என்ன பண்ணால், வடிவேலு வந்து மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ப்ரொடியூசர் வடிவேலு என்கிட்ட ஃபோனில் பேசினாருன்னு இருக்குல்ல, ஃபோனில் பேசும்போது அவர் சொன்ன சம்பவம், இந்த சம்பவத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவர் வந்து பொதுவாக பேசிக்கிட்டே இருக்கும்போது, சார் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை சொன்னார். என்னங்க இது அருமையான ஒரு மேட்டராக இருக்கே அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அப்போ ம அது மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்றக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வைரமுத்து மூணு பாட்டு எழுதிட்டார், மூணு சாங்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும்ல, சுஹாசினி இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இதில் வருவாங்க. அந்த பகுதியில் அவங்க வரும்போது அங்கே வந்து ஒரு ஐந்து நண்பர்கள் இருப்பாங்க. அந்த ஐந்து நண்பர்கள் இப்போ சந்திரசேகர், ராஜீவ், ஜனகராஜ், பிறகு ஒருதலை ராகம் படத்தில் நடித்த கைலாஷ்நாத், அவர் வந்து ஒருத்தர் தியாகு. இந்த ஐந்து நண்பர்கள். அந்த ஐந்து நண்பர்களும் சுஹாசினிக்கு அங்கே பழக்கமாவாங்க. பழக்கமான பிறகு தமிழில் வந்து முதல் முறையாக நீங்கள் விக்ரமன் படம்லாம் பின்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, புது வசந்தம் இதெல்லாம் பின்னாடி பார்த்துருப்பீங்க, புன்னகை தேசம் இந்த மாதிரி படங்கள்லாம் பின்னாடி அந்த பெண் கூட கதாநாயகி கூட காதல் எதுவுமே இல்லாமல் நண்பர்களாக பழகலாம், இருக்கலாம். Only friendship with heroine, with a lady, a girl, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இருக்கலாம்ன்றது காமிச்ச முதல் படமே வந்து Palaivana Solai தான். பின்னாடி புது வசந்தம்லாம் வரும்போது நமக்கு புது நாவல்ட்டியான ஒரு மேட்டராக இருந்துச்சுல்ல பார்க்கும்போது, அப்படியே இப்படி இல்லாமல் இருக்க முடியுமா, ஒரு கதாநாயகி கூட காதலே இல்லாமல் அப்படியே படத்தினுடைய நண்ப ஹீரோலேருந்து அவருடைய நண்பர்கள்லேருந்து எல்லாருமே வராங்க அப்படின்னு புது வசந்தம் படத்தை பார்த்து நம்ம நினச்சோம்ல. Palaivana Solai, நான் ஏற்கனவே Palaivana Solai படம் பார்த்துட்டதுனால புது வசந்தம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படலை. ஏன்னா இதே பேட்டர்ன் மேட்ரு ஏற்கனவே Palaivana Solai நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
இந்த படத்தினுடைய மையக்கருத்தை தான். அப்படி இருக்கும்போது பின்னாடி வந்து அவர் கேன்சர் பேஷண்ட்றது படம் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் தெரியும். அந்த இடத்துல தான் அந்த பாட்டு மேகமே மேகமே சா ஒரு சோ ஒரு சோ ஒரு சோக பாட்டு அப்படி வச்சுங்களேன். இந்த பாட்டு கம்போசிங் பண்ணி அப்படின்னு வரும்போது மூணு பாட்டு சங்கர் கணேஷ் இருக்குன்னு டியூன்லாம் போட்டாங்க. இந்த நாலாவது இந்த பேத்தட்டிக் சாங் அப்படின்னு வரும்போது ப்ராப்பரான டியூன் வந்து செட் ஆகலை. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அவங்களுக்கு நல்லா தெரியுமில்ல, சங்கர் கணேஷில் வந்து சங்கர் தான் டியூன் போடுவார். கணேஷ் வந்து அந்த பாடல் ஒளிப்பதிவு நடக்கும்போது அவர் கண்டக்ட் பண்ணுவார். ரெக்கார்டிங் நடக்கும்போது டியூன் போடுறது வந்து மெட்டு போடுறது வந்து சங்கர் தான் போடுவார். அப்போ சங்கர் வந்து ரொம்ப நேரமாக போடுறாரு, ப்ராப்பரான டியூன் செட் ஆகலை, கரெக்டாக வரல. அப்போ வந்து அந்த கிட்டாரிஸ்ட் அவர் குழு இசைக்குழுவில் வந்து கிட்டாரிஸ்டாக இருக்கிறது வந்து ஜெயக்குமார்னு சொல்லிட்டு. அந்த ஜெயக்குமார் யாருன்னா இப்போ ஆக்சுவலாக பார்த்தா ஹாரிஸ் ஜெயராஜ் இருக்கார்ல, ஹாரிஸ் ஜெயராஜனுடைய அப்பா அப்படிங்களேன். கிட்டாரிஸ்ட் ஜெயக்குமார்னு சொல்லி பேர். எனக்கு கூட ஒரு நல்ல பழக்கம் தான். ஜெயக்குமார் வந்து சங்கர் கணேஷ் யூனிட்டில் கிட்டார் வாசிப்பார். அப்போ கிட்டாரிஸ்டாக சாங் கம்போசிங் டைமில் இருந்து கிட்டார் வாசிச்சுட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, இதை மாதிரி நான் வந்து ஒரு கசல் பாட்டு கேட்டேன், ஜக்ஜீத் சிங் ஜக்ஜித் சிங் பாடுன ஒரு அருமையான கசல் பாட்டு. என்கிட்ட நிறையா கசல் பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து நிறையா கேசட் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நான் வச்சுருக்கக்கூடிய கேசட்லேருந்து ஒரு சாங் கேட்டேன். அந்த சாங் ரொம்ப அருமையான சாங்கு, அப்படியே மனசில் வந்து ஒரு தடவை கேட்டாலே தங்கிரும், அப்படிப்பட்ட அருமையான டியூனு அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார் சொல்கிறாரு, கிட்டாரிஸ்ட் கிட்டாரிஸ்ட் ஜெயக்குமார். அப்போ அந்த ராபர்ட் ராஜசேகர் டைரக்டரும் producer R Vadivelu Vadivu R V creations வடிவேலுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கேசட் இப்போ நீங்கள் வீட்டில் போய் எடுத்து வரேன் முடியும். நான் கே கே நகரில் அவருடைய வீடு, நான் வீட்டில் போய் எடுத்து வரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும்போது அப்போ நடிகர் சாருஹாசன் இருக்கார்ல, சாருஹாசன் வந்து அந்த படம் ப்ரொடியூசருக்கு நம்ம தோஸ்து. இன்னும் சொல்லப்போனால் இந்த அலுவலகமே எல்டம்ஸ் ரோட்டில் கமலஹாசன் வீடு இருக்குல்ல, சாருஹாசன் வீடு இருக்குல்ல, அதுக்கு அடுத்த இதில் ஒரு ஃப்ளாட்டில் இருந்துச்சு. அதனால் க க கமல கமலஹாசன் வீடு அடுத்த வீடு சாருஹாசன் வீடு. அப்போ சாருஹாசன் சொல்கிறாரு, ஜெகதீஷ் சிங் இதுனா என்கிட்டே நிறையா இருக்கே, கசல் நிறையா இருக்கே, நான் நிறையா அவருடைய டியூன்லாம் நிறையா கேட்டிருக்கேன், கசல்லாம் நிறையா கேட்டிருக்கேன், எதுக்கு இவர் போய் கே கே நகரில் போயிட்டு வீட்டில் போய் எடுத்து வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நான் அந்த பக்கத்தில் போய் வீட்டில் போய் எடுத்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாருஹாசன் போய் வீட்டில் இருந்து அந்த ஆடியோ கேசட்டை ஒரு நாலஞ்சு ஆடியோ கேசட்டை கொண்டு வந்து போடுறாரு அப்படிங்களேன். அப்படி போட்டதில் எந்த பாட்டு அப்படின்னு வரும்போது ஜெயக்குமார் சொல்கிறார், கிட்டாரிஸ்ட் ஜெய ஜெயக்குமார் சொல்கிறார், இந்த பாட்டு அப்படின்ற, அதாவது தும் நகீன் கம் நகீன் ஷரப் நகீன், இந்த பாட்டை கேட்டோடனே நல்லா இருக்கு டியூனு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டியூனையே நம்ம அப்படியே பயன்படுத்திக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டியூனை அப்படியே சங்கர கணேஷை வச்சு, அது வந்து பெருசாக மெட்டெல்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை, தமிழுக்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும் பிஜிஎம் இந்த மாதிரி மெட்டெல்லாம் செட் பண்ணணும்ல, அப்படி பண்ணிவிட்டு, ஏன்னா கசல்னு போது கசலுடைய பாணின்னு ஒன்று இருக்கும், அந்த பேட்டர்னில் இருக்கும். இது வந்து சினிமா பாடல்னும் போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் சின்ன சேஞ்ச், டியூன் சேம் டியூன் அப்படி வரும்போது இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வைரமுத்துவை கூப்பிட்டு மூணு பாட்டு நீங்கள் ஏற்கனவே எழுதிட்டீங்க, இன்னொரு பாட்டு நீங்களே எழுதுங்க அப்படின்னு சொல்லி வைரமுத்துட்ட சொல்லி வைரமுத்து கேசட்டை கொடுத்து நான் கொடுத்த உடனே நான் வீட்டில் வந்து எழுதிட்டு வந்து நாளைக்கு கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு மறுநாள் கொண்டு வந்து அந்த பாட்டை எழுதி கொடுத்துட்டாரு. அதான் மேகமே மேகமே. இந்த பாட்டு வந்த பிறகு இது வந்து ஜக்ஜீத் சிங்குடைய டியூன் கசல் பாட்டு தான் மேகமே மேகமே அப்படின்றது ஒரு தகவல். இது சங்கர் கணேஷ் வந்து மெட்டு போட்டு உருவாக்கிய பாடல் அல்ல அப்படின்றது ஒன்று. ஏன்னா அந்த படத்துலேயே சூப்பர் ஹிட் சாங் வந்து அந்த சாங் தான். இன்றைக்கும் பாலைவன சோலைன்னு சொன்னோடனே உடனே அந்த பாட்டு தான் நம்ம ஞாபகத்தில் வரும். அந்த மேகமே மேகமே பாட்டு இருந்துச்சு அந்த படம் தானே அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய ஓட்டத்திற்கு அந்த பாடல் எவ்வளோ பெரிய பங்கு வகித்தது அப்படின்றது இல்லையா, அது ஒன்று. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாட்டை பாடுறதுக்காக வாணி ஜெயராமை வர வச்சிட்டாங்க. வாணி ஜெயராம் வந்த உடனே இப்போ நான் பாட போகிற வந்து டியூனை நான் கேட்டுட்டா அப்படின்னு இந்த டியூனை வந்து போட்ட உடனே வாணி ஜெயராம் உடனே சொல்லிட்டாங்க, இது ஜக்ஜீத் சிங்கினுடைய கசல் பாட்டாச்சு அது. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஹிந்தி படத்துலேருந்து ஹிந்தி திரையுலகத்துலேருந்து தான் தமிழுக்கே வந்தாங்க. குட்டின்னு ஹிந்தியில் வந்து ஒரு படம், அதுதான் வாணி ஜெயராம் வந்து பின்னணி பாடகியாக அறிமுகமான படம். தமிழில் வந்ததெல்லாம் அந்த ஹிந்தி படத்தெல்லாம் பாடிட்டு வந்த பிறகு தான் தமிழ் படத்தில் வாய்ப்பு கிடச்சி தமிழில் வந்து பா பாடினாங்க. முதல்ல அவங்க ஏற்கனவே ஹிந்தி படத்தில் பாட்டு பாடினவங்க. அதனால் அவங்க எடுத்த உடனே சொல்லிட்டாங்க, இது ஜெகதீஷ் சிங்கினுடைய கசல் பாட்டாச்சு அந்த பாட்டு அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நாங்கள் பாட்டை கேட்டோம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தனால அதையும் நம்ம யூஸ் பண்ணி அப்படின்ற மாதிரி இந்த பாட்டை பாடி முடிச்சாச்சு. முடித்த பிறகு நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க இதை, உண்மையாகவே நானே எனக்கே நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த படம் ப்ரொடியூசர் என்கிட்ட வந்து வடிவேலு என்கிட்ட சொல்லும்போது என்ன மேட்டர்னா, பாட்டு பாடினதுக்கான அந்த சம்பளம் அது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசருக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது வாணிஜெயராம் வந்து அமௌண்ட்டு வேண்டான்ட்டாங்க. அமௌண்ட் வேண்டாம், எனக்கு வேண்டாம், அமௌண்ட் வந்து நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பாட்டை வந்து நான் ரெமுனரேஷனே இல்லாமல் நான் பாடுனேன்ற மாதிரி இருக்கட்டும்னு. அப்போ எதுக்கு மேடம் அப்படின்னு. இல்லை இல்லை, ஜெகதீஷ் சிங்குடைய ஒரு கசல் பாட்டை பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு, எவ்வளோ பெரிய விஷயம், பணமாக முக்கியம், எப்படிப்பட்ட டியூன் அது, எப்படிப்பட்ட கசல் பாட்டு அது, அந்த பாட்டை கேட்டாலே வந்து அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஒரு வேலையும் செய்ய முடியாது, அப்படியே உட்காந்துருவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கசல் பாட்டு வட இந்தியாவில் மக்கள் மனசில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கசல் டியூன் அது. அப்படியே ஜெகதீஷ் சிங் வந்து அந்த பாட்டை பாடின்னு வரும்போது மேடையில் அவர் போன போனாலே இந்த பாட்டை தான் அவர் பாடுவார், இந்த பாட்டை தான் மக்கள் வந்து பாட சொல்லுவாங்க. அவர் பாடும்போது அப்படியே வந்து சிலையை போல் உட்காந்துருப்பாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே. இந்த பாட்டை நான் எவ்வளவு தடவை கேட்டிருக்கேன், இரவு நேரத்தில் இந்த பாட்டை வந்து கேட்டு எத்தனை நாட்கள் நான் வந்து அப்படியே நிம்மதியாக தூங்கியிருக்கேன். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கசல் பாட்டு. அந்த பாட்டை வந்து பாடுவதற்கான வாய்ப்பை எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். அதனால் எனக்கு ரெமுனரேஷன்லாம் வேண்டாம், இந்த பாட்டை நான் ஃப்ரீயாகவே பாடிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா? இப்படிலாம் நான் ஒரு பாட்டு பாடினதுக்கு வந்து காசை கூட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த டியூனை எனக்கு வாய்ப்பு கொடுத்தது பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, வாணி ஜெயராம் வந்து கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட ஒரு இசையின் மீது அளவற்ற ஈடுபாடும் அக்கறையும் அப்படியே ஒரு வணக்கத்திற்குரிய ஒரு நிலையில் இருந்திருப்பார் அப்படின்றத யோசித்து பாருங்கள். அதை வந்து அந்த ஆர்வி கிரியேஷன்ஸ் வடிவேலு தயாரிப்பாளர் இந்த palaivana solai படத்தில் இடம் இடம்பெற்ற அந்த மேகமே மேகமே அப்படின்ற அந்த சாங்க்கு பின்னாடி இருந்த இந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை வந்து எனக்கு சொல்லும்போது உண்மையே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. வாணி ஜெயராம் இன்றைக்கி இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்றைக்கி காலங்கள் கடந்து ஓடி போச்சு. அந்த படத்தை இயக்கிய ராபர்ட் இல்லை, அந்த படத்தை இயக்கிய அவர் கூட இருந்த ராஜசேகர், ரெண்டு பேருமே இல்லை. ரெண்டு பேருமே நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு பேருமே எனக்கு நல்ல பழக்கம். இன்னும் சொல்லப்போனால் நான் ராபர்ட்டை அண்ணன்னு கூப்பிடுவேன், என்னை ரொம்ப பிடிக்கும் ராபர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அப்படியே இன்றைக்கி அவங்கெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த சம்பவத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். நான் நினைக்கக்கூடிய இந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உண்மையாகவே நான் ஆசைப்படுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.